வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த 4 மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை வந்து பெஞ்சிச்சு. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இப்போ வந்து மீட்பு பணிகளை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்தித்து இந்த தென் மாவட்ட மீட்பு பணி தொடர்பாக சில ஆலோசனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் தென் மாவட்டங்கள்ல நிறைய ஆய்வுகளை வந்து மேற்கொண்டாரு. குறிப்பா திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துல அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையை போஸ்ட்போன் பண்ணிட்டு அங்கே வந்து ஆய்வு பணிகளை வந்து மேற்கொண்டாரு. அந்த ஆய்வு பணிகள்ல பொதுமக்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத தொகுத்து இப்ப மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள்ட்ட வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்ப மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. இந்த செய்தியாளர் சந்திப்புல திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. திமுக கவர்மெண்ட்டை மிகப்பெரிய அளவுல விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் நிதியமைச்சர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல இந்த அளவுக்கு மழை பெய்யும் போது முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? முதலமைச்சர் டெல்லியில கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருந்தாரு. என்னுடைய மண் என்னுடைய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேதானே போயிருக்கணும், தென் மாவட்டங்கள்ல தான் இருந்திருக்கணும், எதுக்காக டெல்லி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரெண்டாவது விஷயம் வந்து வானிலை ஆய்வு மையம் மீது திமுக சில விமர்சனங்களை முன் வச்சாங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் சில முன்னெச்சரிக்கை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அது துல்லியமாக இல்லை. இந்நேரம் துல்லியமா இருந்துருந்துச்சு அப்படின்னா நாங்க கரெக்டா ப்ரிகாஷனரி ஆக்டிவிட்டி எல்லாம் எடுத்திருப்போம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் மீது சில விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதற்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் 12ஆம் தேதியே சென்னை வானிலை ஆய்வு மையம் தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை வந்து பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு 5 நாட்களுக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை எப்படி வந்து மழை பெய்ய போகுது, எந்தெந்த இடத்துல மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு துல்லியமாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா தமிழக அரசாங்கம் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல. இன்ஃபேக்ட் அங்க மழை வந்து பெய்த பிறகு, அதாவது ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல வந்து பெஞ்சிருச்சு. அப்படி மழை பெய்த பிறகும் கூட தமிழக அரசாங்கத்துடைய அமைச்சர்கள், அதிகாரிகள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போல. தேசிய பேரிடர் மீட்பு படை அந்த ஸ்பாட்டுக்கு வந்து மீட்பு பணியில வந்து களமிறங்கின பிறகுதான் அமைச்சர்களும் சரி தமிழக அரசாங்கத்துடைய அதிகாரிகளும் சரி அந்த ஸ்பாட்டுக்கு போனாங்க அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் திமுக அரசாங்கம் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சென்னையில வந்து வெள்ளம் வந்துச்சு பாத்தீங்களா, இப்ப மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டுச்சுல.
அப்போ தமிழக அரசாங்கத்துடைய ஒரு அமைச்சர் மழை பெய்யறதுக்கு முன்னாடி, வெள்ள பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னாடி 92% அந்த மழைநீர் வடிகால் பணிகளை வந்து நாங்க பார்த்துட்டோம், 4000 கோடி ரூபாய் செலவுல நாங்க வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருந்தாரு. ஆனா வெள்ள பாதிப்புக்கு பிறகு அதை எப்படி மாத்தினாரு அப்படின்னா 92% அப்படின்னு சொன்னது 42% ஆயிருச்சு. எதுக்காக நம்பர் வந்து மாறுனுச்சு? முன்னாடி 4000 கோடி ரூபாயில நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம், 92% வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா வெள்ள பாதிப்புக்கு பிறகு 42% சொல்லிட்டீங்களே, அப்ப அந்த 4000 கோடி எங்க போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் மிக துல்லியமாக முன்னெச்சரிக்கைகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த சென்னை வானிலை ஆய்வு மையம் 5 நாட்களுக்கு முன்னாடியே தென் மாவட்டங்கள்ல மிக அதிக கனமழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்த பிறகு என்ன நடவடிக்கை தமிழக அரசாங்கம் சார்பாக எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. தேசிய பேரிடர் மீட்பு படை, விமானப்படை, ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து 42,290 பொதுமக்களை வெள்ளத்தால் மாட்டிக்கிட்ட, வெள்ள பாதிப்புல சிக்கிக்கிட்ட 42,290 பொதுமக்களை மீட்டுள்ளனர், ஹெலிகாப்டர் மூலமாக மீட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை nirmala sitharaman அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தென் மாவட்ட வெள்ள பாதிப்பு காரணமாக 31 பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அம்பத்தூர்ல, சென்னை அம்பத்தூர்ல வந்து அந்த தொழிற்பேட்டை மிக கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா. 2015லயும் அந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை மிகப்பெரிய அளவுல சிவியரா வந்து பாதிக்கப்பட்டுச்சு மழை வெள்ளத்துல. அப்ப அந்த இடத்துல பார்வையிடுவதற்காக நான் வந்து போயிருந்தேன். எங்கெங்க அந்த மழை வந்து போகக்கூடிய, மழை போய் கடல்ல கலக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டிடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் முழுமையாக வந்து பார்வையிட்டேன். 2015க்கு பிறகு தமிழக அரசாங்கம் இதை வந்து இதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு என்னென்ன நடவடிக்கை வந்து எடுத்தாங்க? மறுபடியும் 8 வருஷத்துக்கு பிறகு அதே அம்பத்தூர் இப்ப சிவியரா வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அம்பத்தூர் தொழிற்பேட்டை அப்படிங்கிறது சென்னையுடைய தொழில் மையம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய ஜிடிபிக்கு மிக முக்கியமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேரு அங்க வந்து வேலை வாய்ப்புல வந்து இருக்காங்க. 5 லட்சம் பேர் வந்து அங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது 8 வருஷமாக என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. நார்மலா பாராளுமன்றத்துல திமுகவுடைய எம்பிக்கள் சில கேள்விகளை வந்து எழுப்புறது, அதற்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்துல பதில் சொல்றது, இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகும். ஓகே, திமுகவுடைய எம்பிக்களுக்கு நிதியமைச்சர் சொல்லக்கூடிய பதில்கள்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா வைரலா வந்து ஷேர் ஆகும். இப்ப தமிழக அரசாங்கம் ஒண்ணுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எடுக்கல. தமிழக முதலமைச்சர் தென் மாவட்டங்கள்ல மழை பெய்யும் போது டெல்லியில வந்து கூட்டணி தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி அவர்களை பிக் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் இப்படி பேசினார்ல, இந்த பேச்சுக்கு அடுத்த 8 வாரத்துக்குள்ள ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்ப பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொன்முடி அவர்களுக்கு 3 வருட சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சிறை தண்டனையை வழங்கியிருக்காங்க. இப்ப விஷயம் என்னன்னா, நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் தீர்ப்பை வந்து வழங்கினது. கலைஞர் செய்திகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு நியூஸ் கார்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நியூஸ் கார்டுக்கு பாஜக அதிமுகவை சேர்ந்தவர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படி என்ன நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க அப்படின்னா, நீதிபதி ஜெயச்சந்திரன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு 2011ல இருந்து 2015 அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் தான் இந்த நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு நீதியரசர் ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு வழங்கின நீதிபதிக்கு பின்னாடியும் அரசியல் சாயம் வந்து எதுக்காக வந்து பூசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த டாபிக்கும் பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஆதரவு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கா இல்ல தமிழக அரசாங்கத்துக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.